Hi friends, welcome back to new vlog. இன்றைக்கி வீடியோவில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சொரக்காய் தட்டைக்கொட்டை குழம்பு, தட்டைப்பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டையும் போட்டு குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த குழம்புல ரொம்ப ஜாஸ்தி இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை. ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வச்சு சூப்பர் டேஸ்டியான ஒரு குழம்பு எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். சொரக்காய் தனியாக சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிடிக்கும். இதில் வந்து புளி ஊற்றி பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் டேங்கியாக எல்லா ஃப்ளேவர்ஸோடவும் சூப்பராக இருக்கும். ரைஸோட செம்ம காம்பினேஷனாக இருக்கும். தோசை கூடவும் வந்து சாப்பிட்லாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தட்டைக்கொட்டை எடுத்து இந்த மாதிரி மார்னிங்கே வந்து ஊற வச்சுக்கலாம். மத்தியானம் பண்ணுறீங்க அப்படின்னா ஊறிடுச்சு அப்படின்னா கம்மி விசில் விட்டோம் அப்படின்னா போதும். இல்லை டேரெக்டாக வந்து குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு 8 to 9 whistles வந்து விட்டுக்கலாம். ஊற வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 4 விசில்ஸ் வந்து போதும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ஊற வச்சுக்கலாம். புளி ஊற வச்சுட்டு இந்த தட்டைக்கொட்டை வந்து வேகிற கேப்பில் நீங்கள் வந்து காய் கட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி முன்னாடி நாள் பண்ண பொரியலில் ஜாஸ்தியாக இருந்த காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சொரக்காய் இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் தட்டைக்கொட்டையோடு சேரும்போது சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். பெரிய பெரிய பீஸாக இருந்ததுன்னா சொரக்காய் தனியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். தட்டைக்கொட்டை வேகிற கேப்லேயே வந்து நம்ம கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணால் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் சமைக்கிறதுக்கு. ஆயில் சூடானதும் அதில் வந்து கடுகு, கடலைப்பருப்பு இதெல்லாமே போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ண விட்டுடலாம். இந்த ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆச்சு அப்படின்னா தான் அந்த ஃப்ளேவர் வந்து எண்ணெயில் வரும், ஸ்மெல்லுமே வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த குழம்பு வேகும்போது அப்படியே கரைஞ்சி அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா, 2 கொத்து கருவேப்பிலை, இதை எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. போட்டிருக்க வெங்காயம், பூண்டு இதெல்லாமே நல்லா கலர் மாறி பச்சை வாசனைலாம் போய் வெந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் சின்ன தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாமே முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து லைட்டாக கிரேவி மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரும். நல்லா போட்டிருக்க எல்லாமே வந்து நல்லா வெந்து கரைஞ்சி வரும். பெருசு பெருசாக போட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கரையாது. தக்காளி கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா அதில் வந்து பெருங்காயத்தூள், மஞ்சள் பொடி எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காவை சேர்த்துக்கலாம்.
சொரக்காவை சேர்த்ததுக்கப்புறமா ஆல்ரெடி வெந்திருக்க மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காய்க்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு இப்போயே உப்பு போட்டோம் அப்படின்னா காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த எண்ணெயிலேயே வந்து ஃப்ரை ஆக விட்டுடலாம். 2 நிமிஷம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா இதில் வந்து மல்லித்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் கூட வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி வேகணும். அப்போது தான் போட்டிருக்க மசாலா எல்லாமே பச்சை ஸ்மெல் போய் நல்லா வெந்து வரும். அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கணும். 2-3 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடும். இப்போ வந்து காய் வேகிற அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா தட்டைப்பயிறு வேக வைக்கும் போது அதுலேயும் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியோடு வந்து தட்டைப்பயிரை சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிரில் தண்ணி கம்மியாக இருக்குது அப்படின்னா இங்கே நீங்கள் வந்து தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி வச்சு வேக வச்சிடலாம். மூடி வச்சு வேக வைக்கும் போது காய் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். தட்டைப்பயிறு சேர்க்கறதுக்கு முன்னாடி சொரக்காய் வந்து ஒரு முக்கால் பதம் வெந்திருந்ததுன்னா போதும். மூடி வச்சு காய் வேகிற கேப்பில் வந்து தட்டைப்பயிறு எப்படி வெந்திருக்கு அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். தட்டைப்பயிறு வந்து நல்லாவே வெந்துருச்சு. தண்ணியுமே வந்து இதில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சொரக்காய் வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் கொஞ்சம் முக்கால் பதம் வெந்து வரதுக்கு. நடுவில் வந்து அப்பப்போ எடுத்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி சொரக்காய் வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். சில சொரக்காய் வந்து டக்குன்னு வெந்துடும், சில சொரக்காய் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணி நசுக்கி பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஹாஃப் குக்குக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து வெந்திருந்தது அப்படின்னா அப்போ வந்து தட்டைப்பயிறு வேக வச்சுருக்க தட்டைப்பயிறு வந்து அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுறலாம். தட்டைப்பயிறு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஒரு 2 கொதியாவது விட்டோம் அப்படின்னா தான் உப்பு எல்லாமே தட்டைப்பயிருக்குள்ளே இறங்கும். அந்த 2 நிமிஷம் கொதிக்கிற கேப்பில் புளியை வந்து நல்லா கரைச்சி வடித்து அதுக்கப்புறமா வந்து காயோடு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்தா போதும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக புளிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு சின்ன பீஸ் வந்து வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை லைட்டாக வந்து சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து திருப்பியும் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நான் வந்து இன்றைக்கி சாப்பாட்டுக்கு தான் இந்த குழம்பு வைக்கிறேன் அப்படிங்கிறதுனால லைட்டாக கொஞ்சம் தண்ணி மாதிரியே வச்சுக்கிறேன். சப்பாத்திக்கு தோசைக்கெலாம் சாப்பிட்றோம் அப்படின்னா கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கிற அளவுக்கு தண்ணி கம்மியாக இருந்ததுன்னா போதும்.
இப்போ இந்த குழம்பு எனக்கு என்ன கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். புளியோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போகிற வரைக்கும் வேக வைக்கணும். அப்போ வந்து தண்ணி இன்னும் கொஞ்சம் சுண்டிரும். அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது, டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி மாறிடும். அதனால தண்ணி எவ்வளோ வேணுமோ அது வந்து முன்னாடியே சேர்த்துடலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். லைட்டாக இப்போயே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் லைட்டாக கொதிக்க விட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். உங்களுக்கு வந்து குழம்பு தண்ணி மாதிரியே இருக்குது அப்படின்னா லைட்டாக மத்து வச்சு மசிச்சு விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா குழம்பு வந்து கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துடும். இப்போ குழம்பு ரெடி ஆயிருச்சு, எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்தாச்சு. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா தட்டைப்பயிறு சொரக்காய் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். சிம்பிளான கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஈஸியாகவே பண்ணிடலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதுலேயே நிறைய பேர் தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றுவாங்க. தேங்காவும் புளியும் சேரும்போது அந்த டேஸ்ட் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
உங்களில் யாராவது
இந்த ரெசிபியை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.